ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாரம் இன்றைக்கி மாட்டுப்பொங்கல். நிறைய இடத்துல வந்து ஜல்லிக்கட்டு நடக்குது. சூப்பரான ஜல்லிக்கட்டு. வேண்டான்னு சொல்லி எல்லாரும் ஒதுக்கி வச்சுருந்த ஒரு காலம் போய் அதுதான் நம்மளுடைய வீர விளையாட்டுன்னு நம்ம பசங்க பிள்ளைங்கள்லாம் போராட்டம் நடத்தி அது ஜெயிச்சு மறுபடியும் நடைமுறைக்கு கொண்டு வந்துட்டாங்க. உண்மையிலேயே அது ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. இங்கே பழனியில் பஸ் ஸ்டாண்டில் போராட்டம் நடந்துகிட்ருக்கும்போது தம்பி அப்போ காலேஜில் படிச்சுட்டு இருந்தான். போய் அவனும் போராட்டத்தில் கலந்துக்கிட்டான். எனக்கு அது பெருமையாக தான் இருந்துச்சு. பார்த்திங்கன்னா இப்போ எந்த பசங்களுக்கும் அவ்வளோ தைரியம் இருக்கா அப்படின்றதெல்லாம் கேள்விக்குறியாக இருக்குது. பசங்க வந்து எப்போ பார்த்தாலும் செல்ஃபோனை வச்சு நோண்டிகிட்ருக்காங்க. தன்னுடைய தைரியத்தையும் உடம்புல வலுவேற்றிக்கணும். அந்த ஆண்மைன்றது சொல்கிறது ஆம்பளைத்தனம் அப்படின்றதெல்லாம் வந்து அர்த்தத்துக்கு வேறு அர்த்தமாக கண்டுபிடிச்சிக்கிட்டாங்க. ஆனால் அது இல்லை. இந்த கல்லாம் தூக்கி அது என்னது என்னமோ ஒரு கல் இருக்கே, அந்த கல்லை தூக்கி அது என்ன கல், அது என்னன்னு சரியாக ஞாபகம் இல்லை. அந்த கல்லை தூக்கி போட்டால் தான் பொண்ணே கொடுப்பேன்னு சொன்னாங்களாமா. அது மாதிரி இந்த மாதிரி வீர விளையாட்டுகள்லாம் இப்போ யாருமே விளையாடுறது இல்லை அதிகமாக. ஏதோ கிராமத்தில் இருக்க பசங்க தான் கலந்துக்கிறாங்களே ஒழிய டவுனில் இருக்க பசங்களுக்குலாம் அது என்னன்னே தெரியாமல் போயிடுது. பொத்தி பொத்தி வீட்டுக்குள்ளேயே வச்சு அவங்கள ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுறாங்க. வெளியில் போனால் கெட்டு போயிடுவான் கெட்டு போயிடுவான்னு. எங்கே போனாலும் நாம் நாமளாக இருக்கிற மாதிரி ஃபேஸ் பண்ண வாழ கற்றுக்கணும்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸ் தான் சொல்லித்தரணும், சரிங்களா? சரி, அதெல்லாம் விடுவோம். இன்றைக்கி வருவோம். இந்த ஜல்லிக்கட்டு வந்து நம்மளுக்கு மிகச்சிறந்த பாடத்தை கற்றுக் கொடுக்குது. அந்த ஜல்லிக்கட்டில் விளையாடக்கூடிய அந்த காளையும் கற்றுக் கொடுக்குது, அந்த விளையாட்டில் விளையாடக்கூடிய மனிதனும் கற்றுக் கொடுக்குறான். இந்த ரெண்டு பேர்த்துக்கிட்டுமே நம்ம ஒரு சிறப்பான பாடத்தை கற்றுக்குறோம். அந்த பாடத்தை கற்றுக்கிற மூலிமா நம்மளுடைய கர்ம வினைகள் எல்லாம் நம்ம களைஞ்சிட்டு நம்ம சாயப்பா கிட்ட நிம்மதியாக சந்தோஷமாக இருந்துக்கலாம். அந்த கர்ம வினைகள் என்னென்னா ஒன்றும் இல்லை, சில பேர்த்துக்கு அதோட வீரியம் அதிகமாக இருக்கும், சில பேர்த்துக்கு கம்மியாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து அந்த காளையை பற்றி நினைப்போம். காளை வந்து ரொம்ப ரொம்ப அதோட தைரியம் ஜாஸ்தி, அதோட பலம், தைரியன்றதை விட பலம், அதோட பலம் பயங்கரமான ஜாஸ்தி. அந்த வகையில் அதுக்கு தைரியமும் தான் ஜாஸ்தி. ஏன்னா எத்தனை பேர் வந்தாலும் எதிர்த்து நிற்குது பாருங்கள். யாரோட உதவி இல்லாமல் தன்னந்தனி ஆளாக நின்று எதிர்த்து நிற்குது பாருங்கள். அந்த மாதிரி அதோட ஒரு வருஷம்லாம் அதோட வெறித்தனத்தை எல்லாம் அடக்கி கட்டி வச்சுருப்பாங்க. அன்றைக்கி ஒரு நாள் அவுத்து விடும்போது கூட அது எத்தனை பேர் அடக்க வந்தாலும் தன்னந்தனியாக நின்று எதிர்த்து சமாளித்து போராடுது. அதே மாதிரி தான் நம்மளும் நம்ம வாழ்க்கையில் எத்தனை பேர்னால நம்ம பாதிக்கப்பட்டாலும் கடைசி வரைக்கும் நம்மளுக்கு வாய்ப்பு இருக்குன்றதை மறக்காமல் நாமளும் தன்னந்தனியாக நின்று எதிர்கொள்ளணும். ஆனால் இந்த மனுஷங்களை வச்சு பாருங்கள், மனுஷங்க கூட்டம் கூட்டமாக வர்றாங்க, சரியா? பலம் வாய்ந்த பயங்கரமான ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயம் நம்மளை எதிர்க்க தாக்கிட்டுருக்கு. அதில் சில பேர் அடிபட்டு போயிடுறாங்க. அந்த கர்மான்றது தான் அந்த காளைன்னு வச்சுப்போம். அது வந்து சிலது வீரியம் மிக்கதாக இருக்கும். ஆனால் போர்க்களம், அந்த களம், அது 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 பேர் என்னது, வாடிவாசல், அந்த ஜல்லிக்கட்டு, அந்த இடத்துக்கு வந்துட்டாவே அது வர்றதுன்னு அர்த்தமாயிடுது. அந்த காளை அதுக்காக தான் வளர்க்கப்படுது. இதுக்குன்னே காளையெல்லாம் வளர்த்துவாங்க. அப்போது அது பயங்கரமான முரட்டை காளையாக இருக்கும். அந்த காளையை அடக்கணுன்னா நம்ம பலம் வாய்ந்தவங்களாக இருக்கணும். அப்படி இருக்கவங்கனால மட்டும்தான் அதை எதிர்த்து போராட முடியும். அத்தகைய பலம் வாய்ந்தவங்களாக நாம் இருக்கணும்னு நினைக்கிறேன் நான். அந்த காளைகிட்டேருந்து அது எப்படி ஒரு வருஷம் ஃபுல்லாக அமைதியாக இருந்துட்டு சொல் பேச்சு கேட்டு நடக்குதோ அதே மாதிரி நம்ம இருந்துட்டு அந்த ஜல்லிக்கட்டப்ப சீருது பாருங்கள். அந்த மாதிரி நம்ம அமைதியாக இருந்துட்டு நம்ம வேலைகளை செஞ்சுக்கிட்டு அது நமக்குன்னு உரிய டைம் வரும்போது நம்ம இந்த கர்ம வினையை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு பலத்தை மட்டும் கடவுள்கிட்ட நம்ம கிஃப்டாக கேட்டு வச்சுக்கணும். எந்த டைமில் வேணாலும் நமக்கு வரலாம். அது வந்து காளையாக இருக்கிறதுனால அந்த டைமை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஜல்லிக்கட்டுன்றது அந்த நாளை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் நம்ம வந்து சாதாரணமாக வீட்டில் இருக்கிறனால நம்மளுக்கு கர்ம வினையை களையிறதுக்கு நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஈஸியாக செஞ்சுக்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களை நம்ம பண்ணிக்கணும். இந்த காளையை எதிர்த்து போராடக்கூடிய அளவுக்கு நம்ம மனசில் தெம்பு வேணும், சரிங்களா? அந்த காளையும் வந்து நம்மளுக்கு அந்த காளையோட பலம் மாதிரி நம்ம கர்மவினை இருக்கும். நம்ம தொடர்ந்து போராடிட்டு சலிக்காமல் அமைதியாக போராடிட்டு ஸ்மார்ட்டாக அந்த காளையை வென்றுட்டு அந்த வெற்றி மகுடத்தை சூட்டணும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் நம்ம இருக்க கற்றுக்கணும். எல்லா விஷயங்களையும் எத்தனை வந்தாலும் பார்த்துக்கலாண்டான்னு சொல்லி துணிஞ்சு போகிறவன் தான் அந்த ஜல்லிக்கட்டில் ஜெயிக்கிறான். அவனுக்கு என்னென்னலாம் கிடைக்கிது பாருங்கள். அது மாதிரி தான் எல்லோரும் ஒரு நோக்கத்தோடு வந்திருப்பாங்க, ஒரு நோக்கத்தோடு போவாங்க. ஆனால் அதை வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. ஏன்னா தோற்றாலும் ஜெயித்தாலும் நம்மளுக்கு தான் வெற்றின்றது நினைக்க மாட்டாங்க. அதுக்காக அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, வெளிக்காமிக்காமல் அமுக்கி வச்சுக்கிறாங்க, அப்படியே உள்ளுக்கே அமுக்கி வச்சுக்கிறாங்க. ஆனால் அவங்களோடது வெளியில் வரும்போது எப்படி இருந்தாலும் வெளியில் வந்துடும். வெளியே வரும்போது கூனி குறுகி போயிடுறாங்க. எதுக்காகவும் கூனி குறுகி போகிற அவசியம் நம்மளுக்கு வராது. நம்மளுக்கு எல்லாத்தையும் தாங்கக்கூடிய ஒரு ஜீவனாக நம்மளுக்கு சாயப்பா கொடுத்துருக்காரு. அவங்க எல்லாம் நம்மளை நல்லா தான் பார்த்துப்பாங்க. அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், சரிங்களா? அதனால் நம்ம எல்லாருமே இந்த ஜல்லிக்கட்டு மூலியமாக ஒரு பாடத்தை கற்றுக்குறோம். ஆமாம், என்னென்னா நம்ம கர்ம வினைகள் எந்த அளவுக்கு பெருசாக இருந்தாலும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து போக்குறதுக்கு உண்டான வழிவகையை சாயப்பாட்டை கேட்டோம்னா அவர் காமிச்சு கொடுத்துருவார். அவர் எந்த வழியை காமிச்சு கொடுக்குறாரோ அந்த வழியில் பிரயாணப்பட்டோம்னா நம்மளோட வாழ்க்கை சூப்பராக சக்ஸஸாக அமையும். அப்போது நம்ம கர்ம வினையெல்லாம் காணாமல் போயிடும். கொடுக்கறதும் அவரே, எடுக்கிறதும் அவரே. அதனால் யாரும் வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் அடுத்த வருஷம் சூப்பராக பொங்கல் கொண்டாடுவீங்க. எனக்கு எங்கள் வீட்டுக்கு ஷீரடியிலேருந்து சாயப்பா வந்துட்டார். நேற்று ஒரு நிகழ்வு நடந்தது. அந்த சீரடியிலேருந்து வந்த ஒரு காயின் ஒருத்தவங்க வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அது எங்கே போச்சுன்னே இது வரைக்கும் தெரியல. நானும் அழுது அழுது பார்த்துட்டு விட்டுட்டேன். சாயப்பா நீங்கள் வாங்க வாங்கன்னு கேட்டுட்ருக்கேன். அவர் வீட்டை விட்டு போகிறதுக்கு சான்ஸே இல்லை. ஆனால் காணாமல் போயிட்டார். ரொம்ப மனசு வேதனையாக இருந்துச்சு. அவர் வந்துடுவாருன்னு நினைக்கிறேன். ஆனால் இன்றைக்கி ஷீரடியிலேருந்து அவர் வந்துட்டார். அதனால் ரொம்ப மனசு சந்தோஷமாக இருந்துச்சு. அவர் எனக்காக தான் ஏதோ ஒரு வேலை செய்யறதுக்காக போயிருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் சீக்கிரமாக வந்துடுவாருன்னு நினைக்கிறேன். அவரை எதிர்பார்த்து இந்த நிமிஷம் முதல்ல என் மனசை அழைச்சிக்கிட்டே இருக்குது. அவருக்கு இப்படி போயிட்டாரே போயிட்டாரேன்னு. அவர் கண்டிப்பாக திரும்பி வந்துடுவாருன்னு நினைக்கிறேன். நம்ம எல்லோரும் சாயப்பாவோட பிளஸ்ஸிங்ஸில் என்றைக்கும் நல்லபடியாக தான் வாழ்வோம். நீங்களும் வாழ்வீங்க, நானும் வாழ்வோம். ஏன்னா அவரோட ஆசீர்வாதம் இல்லாமல் எதுவுமே நடக்காது. அவரே சொல்கிறாரு, நம்மளுக்கு ஏகப்பட்ட தெம்பு அவர் தான் சொல்லிகிட்ருக்காரு. நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க, நான் இருக்கும்போது என் மேலே பாரத்தை போட்டுட்டு நீ சந்தோஷமாக இருந்தால் சொல்கிறாரு. ஆனால் நாம தான் கேட்குறதில்ல. உன்னுடைய பாரத்தை சுமக்க இன்றும் எனது துவாரகாவில் நான் காத்து கொண்டிருக்கிறேன். கலங்காதே. வாழ்க்கையில் துணிந்து போராடு. எந்த சூழ்நிலையிலையும் யாரையும் வெறுத்து ஒதுக்க நினைக்காதே. கடும் சொற்களால் பேச நினைக்காதே. உனது பாரத்தை முழுவதுமாக என் மீது நம்பிக்கை வைத்து செலுத்து. நான் தயாராக இருக்கும்போது எதற்காக கவலைப்படுகிறாய்? நீ படும் வேதனையில் இருந்து உன்னை விடுவிப்பேன். உனக்கு ஏற்பட்ட பல கஷ்டங்கள், கடன் தொல்லைகள் இவைகளிலிருந்து உன்னை விடுவிக்கப் போகிறேன். இதுவரை நீ நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் நீ பட்டதெல்லாம் போதும். காலத்தின் கட்டாயம் கர்ம பலன்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை. ஆனால் இப்போது இதிலிருந்து உன்னை முழுவதுமாக உன்னை விடுவித்து விட்டேன். மகிழ்ச்சியாக இரு. வாழ்க்கையில் ஏற்றம் பெறுவாய். அனைத்திலும் வெற்றி பெறுவாய். நான் உன்னுடன் இருக்கும்போது வீணாக அழாதே. அழுதது போதும். எவர் தூற்றினாரோ உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகிறது. நல்லதை நினை, நல்லதை மட்டுமே பேசு. முடிந்தவரை உதவி செய். கவலைப்படாதே, நான் இருக்கிறேன். உன்னை கைவிடவும் மாட்டேன். உன்னை தாக்குவதற்கு யார் நினைத்தாலும் அவை அனைத்தும் என்னையே சேரும். துணிந்து நில் அப்படின்னு சாயப்பா நம்மளுக்கு தெம்பு சொல்கிறாரு. இப்படி தெம்பு சொல்லும்போது நாம் எதுக்கு கலங்கி நிற்பானே? நாம் எல்லாரும் சந்தோஷமாக வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.